2024-25 நிதியாண்டில் கடன் அட்டைகள் மூலம் இந்திய மக்கள் செய்துள்ள செலவினங்கள் 21.6 லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கடன் அட்டைகளால் சாதாரண மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவில் ஆண்டுக்கு ஆண்டு டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடன் அட்டைகளை மக்கள் அதிகளவில் பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். 2024-25 நிதியாண்டில் கடன் அட்டைகள் மூலம் மக்கள் 21.6 லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கடன் அட்டை செலவினம் 2023-24 நிதியாண்டில் 18.32 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது சுமார் 15% உயர்ந்துள்ளது. 2025 மார்ச் மாதத்தில் மட்டும் சாதனை அளவாக 2.02 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் அட்டை மூலம் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மக்களின் கடன் அட்டை செலவினம் 1.64 லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாக ரிசர்வ் வங்கியின் தரவுகள் தெரிவித்துள்ளன. மக்களின் வாங்கும் சக்தியை ஊக்குவிக்கும் விதமாக ஏறக்குறைய அனைத்து வங்கிகளுமே கடன் அட்டை வழங்குவதில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளன. இதனால் 2024 10 கோடியே 15 லட்சமாக இருந்த கடன் அட்டைகளின் மொத்த எண்ணிக்கை 2025 10 கோடியே 98 லட்சமாக உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 2025 மார்ச் மாதத்தில் மட்டும் HDFC வங்கி 2.2 லட்சம் கடன் அட்டைகளை வாடிக்கையாளர்களுக்கு விநியோகித்துள்ளது. கடந்த மாதம் பாரத ஸ்டேட் வங்கி 1.6 லட்சம் பேருக்கு கடன் அட்டைகளை வழங்கியிருக்கிறது. 1.3 லட்சம் கடன் அட்டைகளை விநியோகித்து மூன்றாம் இடத்தில் ஆக்சிஸ் வங்கி உள்ளது. ICICI வங்கி 97,799 கடன் அட்டைகளை வாடிக்கையாளர்களுக்கு விநியோகித்துள்ளது. கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் தற்போது கடன் அட்டைகளை வழங்குவதில் வங்கிகள் தாராளம் காட்டுவதால் கடன் அட்டைகள் மூலமான செலவினங்களில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.